அவங்க அக்கா ஒரு பிச்சை பெருமாள், உங்க அண்ணன்
உங்க அக்கா சோர்ணாக்கா கடை. டேய், நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்ல, டீசெண்டா தான் சண்டை போடுவாங்க.
எப்ப டிவோர்ஸ் பண்ண போறாங்க?
இன்னும் ஒரு வாரத்துல கடைசி கவுன்சிலிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் டிவோர்ஸ் கொடுத்துருவாங்க. டிவோர்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் ஷிவ்யா அப்பா கூடயும் நான் அம்மா கூடயும் பிரிஞ்சிருவோம். அதனால தான் இப்போ அழுதுட்டு இருக்கோம்.
ஹார்லிக்ஸ் டயபெட்டிஸ் பிளஸ் பிளட் சுகரை மேனேஜ் பண்ணும் முதல் நாளிலிருந்தே. டயபிட்டிஸ்ல சுகரை கண்ட்ரோல் பண்ணணுமா சார்? ஹார்லிக்ஸ் டயபெட்டிஸ் பிளஸ் இதன் dual blend sugar ஸ்பைக்ஸை குறைச்சி பிளட் சுகரை மேனேஜ் பண்ணும் முதல் நாளிலிருந்தே. ஒரு நிமிஷம் வாங்க. டேய், நம்ம வேணா அவங்க அப்பா அம்மா சேர்த்து வைக்கலாமா?
நம்மளால எப்படி அவங்க அப்பா அம்மாவை சேர்த்து வைக்க முடியும்?
ஏன்டா முடியாது? ஏன் முடியாது? முடியாது.
வேணாம்டா சாமி, நம்ம போய் உங்களுக்கு ஹெல்ப்பே பண்ணிக்கலாம். வா, வரேன்.
அப்பா,
நீங்கெல்லாம் போங்கயா. பாத்தியாடா ரோஜா?
உங்க அப்பா அம்மா நாங்க சேர்த்து வைக்கிறோம்.
உண்மையாவா? எப்படி? எதுக்கு எங்களை இங்க வர சொன்னீங்க? என்ன பிளான் பண்ண போறீங்க?
ஆக்சுவலா பிளான் என்னன்னா,
டேய் நிறுத்துடா, நீ மட்டும் தான் பிளான் சொல்லுவியா? நாங்களும் எதுக்கு இருக்கோம்? அக்ஷா, நீ சொல்லு மச்சி. என்ன பிளான்? சி, நானே சொல்றேன். மெசேஜ். மெசேஜா? ஸ்ரேயா, சிவ்யா. ஸ்ரேயா, நீ என்ன பண்ற? நான் சொல்ற மெசேஜ உங்க அம்மா போன்ல இருந்து உங்க அப்பாவுக்கு அனுப்புற. நீ என்ன பண்ற? அதே மெசேஜ உங்க அப்பா போன்ல இருந்து உங்க அம்மாவுக்கு அனுப்புற. முக்கியமான விஷயம்.
ஹாய் பட்டு, நீங்க நிஜமாவே நான் இல்லாம ஹாப்பியா இருந்துருவீங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாலை வணக்கம். இன்னைக்கு தினம் ஒரு பாட்டில் 11வது நாள். இன்னைக்கு வந்து சப்தம் பெருமாளுக்கு
என்னோட வீடியோல எல்லாரும் உங்ககிட்ட கேக்குறாங்க.
முருகரும் இதை வச்சு இன்னைக்கு விளக்கேற்றுவோம்.
நீங்க நிஜமாவே நான் இல்லாம ஹாப்பியா இருந்துருவீங்களா?
இன்னும் 2 நாள்ல கவுன்சிலிங். இப்ப என்ன பண்றது? கவுன்சிலிங் முடிஞ்சுட்டா அந்த ரிலேஷனால பேச முடியாது, பார்க்கவும் முடியாது. அவங்க கவுன்சிலிங் போனாதானே?
ஓம் பெருமாளுக்கு பாடுறோம். ஓம் ஹரி ராம போற்றி. ஓம் பலராமா போற்றி. ஓம் பரந்தாமா போற்றி. ஓம் நரசிம்ம போற்றி. ஓம் திரிவிக்ரமா போற்றி. ஓம் பரசுராமா போற்றி. ஓம் சகஸ்ரானமா போற்றி. ஓம் பக்தவத்சல போற்றி. ஓம் பரமலால போற்றி. ஓம் தேவானுகுலா போற்றி. ஓம் தேவி ஆதிமூல போற்றி. ஸ்ரீலோலா போற்றி.
அவங்க ரெண்டு பேர்கிட்ட ஒரு கால் கூட வரல. ஏய், ஸ்ரேயா தான் கூப்பிடுறா.
ஸ்ரீ புதுக்கோட்டை புவனேஸ்வரி, புவனேஸ்வரம் ஜெகதீஸ்வரி, மண்ணடியின் மல்லீஸ்வரி, நங்கநல்லூர் ராஜேஸ்வரி, பாகேஸ்வரி, யோகேஸ்வரி, லோகேஸ்வரி, மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, உறையூர் வெக்காளி, உஜ்ஜயினி மாகாளி, சீர்வாச்சூர் மதுரகாளி, திருவர்கரை பத்ரகாளி, பத்ரகாளி ருத்ரகாளி நபகாளி, எட்டுப்பட்டி ராஜகாளி அம்மா தாயே, எட்டுப்பட்டி ராஜகாளி அம்மா.
குலந்தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுறையினார் வெள்ளாய் நிலந்தரம் செய்யும் நீள் வீசும் பருளும் அருளோடு பெருநிலமளிக்கும் வளந்தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாய்மாயின் செய்யினும் நலந்தரும் சொல்லை நான் கண்டு கொண்டே நாராயணா என்று நாம. ஓம் அப்பா போற்றி, ஓம் அரணே போற்றி, ஓம் அரசனே போற்றி, ஓம் அர ஓம் அமுதே போற்றி, ஓம் ஆழகே போற்றி, ஓம் அத்தா போற்றி, ஓம் அற்புதா போற்றி, ஓம் அறிவா போற்றி, ஓம் அம்பலா போற்றி, ஓம் அரியே போற்றி, ஓம் அருந்தவா போற்றி, ஓம் அணுவே போற்றி, ஓம் அன்பா போற்றி, ஓம் ஆதியே போற்றி, ஓம் அணுவே போற்றி, ஓம் ஆரணே போற்றி, ஓம் ஆண்டவா போற்றி, ஓம் ஆலவையா போற்றி, ஓம் ஆரியு போற்றி, ஓம் இறைவா போற்றி, ஓம் இடபா போற்றி, ஓம் இன்பா போற்றி, ஓம் ஈஷா போற்றி, ஓம் உடையாய் போற்றி, ஓம் உணர்வே போற்றி, ஓம் ஓம் உயிரே போற்றி, ஓம் ஓம் ஊழியே போற்றி, ஓம் ஓம் என்னே போற்றி, ஓம் ஓம் எழுத்தே போற்றி, ஓம் ஓம் என் குணமே போற்றி, ஓம் ஓம் எலியா போற்றி, ஓம் ஓம் ஏகா போற்றி, ஓம் ஓம் ஏலீஷை போற்றி, ஓம் ஏம் ஓம் எர்த்துவாய் போற்றி, ஓம் ஓம் ஐயா போற்றி, ஓம் ஓம் ஒருவா போற்றி, ஓம் ஓம் ஓங்காரா போற்றிவோம். ஓம் கடம்பா போற்றிவோம். ஓம் கதிரே போற்றிவோம். ஓம் கதியே போற்றிவோம். ஓம் கனியே போற்றிவோம். ஓம் கலையே போற்றிவோம். ஓம் சிவனே போற்றிவோம். குறைவொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் எனக்கு குறைவொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. வேண்டியதை தந்திட வெங்கடேசன் நின்றிருக்க வேண்டியதே வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஓம் நிரஞ்சனா வித்மஹே, ஓம் நிரஞ்சனா வித்மஹே, நிராபாஷாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச புரோஷோயதாம். ஓம் நிரஞ்சன வித்மஹே நிரபாஷாய தீமஹி தந்தோ ஸ்ரீனிவாச பிரசோதயாம். தென்பழனி தேடி உன் தென்பழனி தேடி திருநீறு பூசி நான் ஓடோடி வந்தேன். திருநீறு பூசி நான் ஓடோடி வந்தேன். ஒவ்வொரு மாசம் உன் திருக்கோவில் முன்னே உற்சவம் காண உன்படி ஏறி வந்தேன். உற்சவம் காண உன்படி ஏறி வந்தேன். உற்சவம் குமரேஷா முருகேஷா உன்னை தேடி வந்தேனே. அலங்கார அபிஷேகம் அழகாக கண்டேனே. ஓம் ஹரி ஹரி போற்றி, ஓம் ஸ்ரீ ஹரி போற்றி, ஓம் நரஹரி போற்றி, ஓம் முரஹரி போற்றி, ஓம் கிருஷ்ணஹரி போற்றி. சுக்லபரதம் விஷ்ணு ஷஷ்வரதம் சதுர்ப்ஷம் பிரசந்த வதனம் த்யோதே திஸ்வா ஸ்வக்ய விக்னோபாஸ்வா சாந்தாயே யஷ்யத்ரந்த வக்ரதயா பாரிஷ்யா. எட்டெழுத்தே இனிய மந்திரம் கொண்டாய் பெருமாளே, எட்டெழுத்தே இனிய மந்திரம் கொண்டாய் பெருமாளே, எங்கள் சந்ததியை காக்க வந்தவன் நீ திருமாலே, எங்கள் சந்ததியை காக்க வந்தவன் நீதான் பெரு திருமாலே. கஷ்டம் நீக்கிடும் கருணை எல்லாமே, கஷ்டம் நீக்கிடும் கருணை தெய்வமே, கலியுக பெருமாளே, கலியுக பெருமாளே, காலம் காலமாய் காவல் காத்திடும் கோகுல திருமாலே, நமோ நமோ நாராயண. ஸ்ரீகாந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினாம் ஸ்ரீ வெங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீ வெங்கடேஷாதிஷம் ஸ்ரீ ஆத்யாஸ்ய வஷ்லம் ஸ்ரீதேசன மந்திரம் ஸ்ரீனிவாசகபஷே. ஏழுமலையானே. ஓம். ஓம், ஓம். ஓம் லக்ஷ்மி சமேதா போற்றி. ஓம் லீலா வித்னா போற்றி. ஓம் அகலாண்ட கோடி போற்றி. ஓம் பரமானந்தா போற்றி. ஓம் முகுந்தா போற்றி. ஓம் வைகுந்தா போற்றி. ஓம் கோவிந்தா போற்றி. ஓம் கருட வாகனா போற்றி. ஓம் ரக்ஷய மார்தனா போற்றி. ஓம் காளிங்க நாதனா போற்றி. ஓம் சேஷனா போற்றி. ஓம் நாராயணா போற்றி. ஓம் சர்வகாரணா போற்றி. ஓம் வெங்கட ராமனா போற்றி. ஓம் சங்கட கரணா போற்றி. ஓம் ஸ்ரீதாரா போற்றி. ஓம் ஓம் துளசிதாரா போற்றி. ஓம் ஓம் மச்ச கூர்மா அவதாரா போற்றி. ஓம் ஓம் பரமேஸ்வரா போற்றி. ஓம் ஓம் சங்கு சக்கரா போற்றி. ஓம் ஓம் சர்வேஸ்வரா போற்றி. ஓம் ஓம் கருணாகரா போற்றி. ஓம் ஓம் பத்மநாபா போற்றிவோம். ஓம் திவ்ய சுயம்பா போற்றிவோம். ஓம் புண்ணிய புருஷா போற்றிவோம். ஓம் புருஷோத்தமா போற்றிவோம். ஓம் ஸ்ரீராமா போற்றிவோம். ஓம் ஆதி மூலா போற்றிவோம். ஓம் ஸ்ரீ லோலா போற்றிவோம். ஓம் வேணுகோபாலா போற்றிவோம். ஓம் மாதவா போற்றிவோம். ஓம் யாதவா போற்றிவோம். ஓம் ஆபத் பாந்தவா போற்றிவோம். ஓம் மகானுபாவா போற்றிவோம். ஓம் வாசுதேவா தனியா போற்றிவோம். ஓம் தசரதா தனியா போற்றி. ஓம் மாய விஷாலயா போற்றிவோம். ஓம் கஜபதி போற்றிவோம். ஓம் ரகுபதி போற்றிவோம். ஓம் சீதாபதி போற்றிவோம். ஓம் வெங்கடாசலாபதி போற்றிவோம். ஓம் ஆயமாயா போற்றிவோம். ஓம் சதுபுஷா போற்றிவோம். ஓம் கர்ணேஸ்வர போற்றிவோம். ஓம் கோதண்டஹஸ்தா போற்றிவோம். ஓம் புண்டர்ஹிதாவதா போற்றிவோம். ஓம் விஷ்ணு போற்றிவோம். ஓம் பகவனே போற்றிவோம். ஓம் பரமதலாலா போற்றிவோம். ஓம் நமோ நாராயணா போற்றிவோம். போற்றி போற்றி. அள்ளும் சிலம்பின் காணும் புள்ளரைவான் கோயிலில் வெள்ளை வெளி சங்கின் பேரறவாம் கேட்டிலையோ வில்லாய் எழுந்திராய் பேய்முளை நஞ்சுடு கள்ள சகடம் கலங்களில் கொலோச்சி வெள்ளத்தருவியில் தூயிலந்த தூயில் மலர்ந்த வித்தனே. உள்ளத்துக்குண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல மெல்ல விழுந்து அறி என்ற பேரவாம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தோளோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சப்தம், அதனால தான் பெருமாள் சாங் பாடுறோம்.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இது. முருகருக்கு ஒரு 6 முறை வந்து சக்தி வாய்ந்த முருகன் மந்திரம் சொல்லுவோம். 6 முறை இதை நீங்கள் டெய்லி சொல்லுங்க, ரொம்ப நல்லது. முருகரை நினச்சி உருவாய் அருவாய் உள்ளதாய் இல்லதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள் வருவாய் குகனே. உருவாய் அருவாய் உள்ளதாய் இல்லதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள் குவாருவாய் குகனே. உருவாய் அருவாய் உள்ளதாய் இல்லதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருள்வாய் உள்ளதாய் இல்லதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் பதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உள்ளதாய் இல்லதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உள்ளதாய் இல்லதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள் குகனே. ஓம் முருகா. இது 6 முறை தினமும் சொல்லுங்க, உங்களுக்கு எல்லா செல்வ வளமும் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தினம் ஒரு பாடலில் இன்னைக்கு நம்ம சாமி கும்பிட்டோம். எல்லோரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. தினம் ஒரு பாடலை நாளைக்கு பார்ப்போம். அப்புறம் இது வந்து மயில், இதில் வந்து குங்குமம் வச்சுக்கலாம். இதில் குங்குமம், திருநீர், சந்தனம், மற்ற வேறு பச்சை கலர் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வாங்கி எல்லாத்துலேயுமே வச்சு நம்ம நீட்டாக வச்சுக்கலாம். வாத்து மாதிரி இருக்குது, மயில் மாதிரியே. இந்த மாதிரி நம்ம சாமி கும்பிட்றப்ப திருநீர், மஞ்சள் எல்லாமே வச்சுக்கலாம். நல்ல யூஸ்ஃபுல்லானது இருக்கும். இது மருதாணி விதை, வீட்டுக்கு ரொம்ப நல்லது. இதிலே போடுங்க, நல்லதாகும். இது பால் சாம்பிராணி, இதுவும் நல்லா வைப்ரேட் ஆகும்.
இது நம்மளுடைய வளையல். இது வந்து 6 பாக்ஸ் இருக்குது. இது வந்து நம்ம ஸ்நாக்ஸு சாமிக்கு கல்கண்டு என்னென்ன நட்ஸு எது எது இருக்கோ அதெல்லாம் அதில் எடுத்து வச்சுட்டு டெய்லி ஒவ்வொன்றும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நட்ஸ் எல்லாம் நான் இதில் எடுத்து தான் வைக்க போகிறேன். இதுவும் நல்லா யூஸாக இருக்கும். இது வந்து நம்ம அது குங்குமம் வச்சிருந்ததுனால இது கொஞ்சம் கருப்பாக இருக்குது. உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் டெய்லி சாமிக்கு பிரசாதம் எடுத்து வைக்க. டப்பாவை திறந்து இதுனா பக்கத்துலேயே நம்ம அழகாக எடுத்து ரெண்டு ரெண்டு பிரசாதம் எடுத்துட்டு அது எறும்புக்கு போட்டுருங்க. பிள்ளையாருக்கு எந்த சாமிக்காக இருந்தாலும் டெய்லி ரெண்டு ரெண்டு பிரசாதம் எடுத்து வச்சுட்டு என்கிட்ட கல்கண்டு இருக்கிறதுனால 3 டப்பாலையும் கொட்டிட்டேன். இப்போ நட்ஸ் எடுத்து வைக்க போகிறேன். நட்ஸ் எடுத்துகிட்டு வரேன். அப்புறம் இந்த மாதிரி பஞ்செல்லாம் நம்ம விளக்கு போடுறதுக்கு அதிலே வச்சுக்கலாம். அப்பா இந்த மாதிரி நட்ஸும் வச்சுக்கலாம். நட்ஸ் இருக்கும்போது இந்த மாதிரி நட்ஸ் வச்சுக்கோங்க. இது இல்லைன்னா நீங்கள் பாசி, கோமதி சக்கரம் அந்த மாதிரி இதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நம்ம தூக்கிக்கிட்டே தெரிய வேணாம். அழகாக ஒரே இடத்துல எடுத்து வச்சுட்டு அப்படியே எடுத்து வச்சிடலாம். Okay friends.